ஹாய் வியூவர்ஸ், இன்று நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசால் வந்து வெளியிடப்பட்ட ஒரு புதிய இணையதளத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டா சிட்டா வந்து ஒரு வெப்சைட்லேயும் கிராம வரைபடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரில், அதாவது ஆர்டிஐ மூலியமாக தான் வந்து பெறப்பட்டது. தற்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா இணையதளம் மூலியமாகவே வந்து நீங்கள் கிராம வரைபடத்தை download செஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பட்டா சிட்டா மற்றும் கிராம வரைபடம் எல்லாத்துக்குமே வந்து ஒரே இணையதளம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த இணையதளத்தில் எப்படி நம்ம download செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கிராம வரைபடம் வந்து என்னென்ன காரணங்களுக்காக தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய இடத்துல ஏதேனும் ஒரு பட்டா மாறுதல் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல ஏதேனும் பிழை ஏற்பட்டுருந்துச்சுன்னா அந்த பிழை வந்து என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிராம வரைபடத்தை வந்து ரெண்டையும் வந்து இணைத்து அதில் என்னென்ன பிழைகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் போயிட்டு எப்படி ஒரு கிராம வரைபடத்தை download செய்வது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு திட்டங்களோட வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுடைய ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பிசி இல்லைன்னா மொபைலை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் T N land survey dot T N G O V dot in அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வே அண்ட் செட்டில்மெண்ட்டுக்கு உண்டான இணையதளம். இந்த இணையதளத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான சர்வீசஸ் வந்து கொடுக்குறாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனி டைம் எனிவேர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து பை download மேப்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து கொரலேஷன் ஸ்டேட்மெண்ட் வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ ரிஜிஸ்டர், அதாவது ஆ பதிவேடை வந்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து அர்பன் பட்டா டிரான்ஸ்ஃபர். அர்பன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சி பட்டா டிரான்ஸ்ஃபர் பற்றின டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து ரூரல், அதாவது கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த டீட்டெயிலை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து எனி டைம் எனிவேர் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இ சர்வீசஸோட அந்த இணையதளத்துக்கு வந்து போயிடும். அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா வந்து download செய்வது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இணையதளத்தை வந்து ஓப்பன் ஆயிரும். அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பட்டா மாறுதலை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பட்டா சிட்டா விவரங்களை வந்து பார்வையிட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பதிவேடு விவரங்களை வந்து பார்வையிட முடியும். அடுத்து பட்டா சிட்டா விவரங்கள் வந்து என்ன அப்படிங்கிறத சரி பார்த்துக்க முடியும். அடுத்து அரசு புறம்போக்கு நிலங்கள் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்க முடியலாம். அடுத்து புலப்பட விவரங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து நீங்கள் ஒரு பட்டா நகலை வந்து download செய்யணும் அப்படின்னா அதை வந்து download செஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதேனும் வந்து பட்டா மாறுதலுக்காக விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா அந்த விண்ணப்பத்தின் நிலை என்ன அப்படிங்கிறத முதற்கொண்டு நீங்கள் வந்து இந்த இணையதளத்தில் பார்த்துக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பை download மேப்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் மேப், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மேப்னு கொடுத்துருக்காங்க.
இதில் வில்லேஜ் மேப் அப்படிங்கிறது உங்களுடைய கிராம வரைபடம். பிளாக் மேப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாலுகாவில் என்னென்ன கிராமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலுகா வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரைபடம் வந்து நீங்கள் download செஞ்சு பார்த்துக்க முடியும். இப்போ நம்ம வில்லேஜ் மேப்பை எப்படி download செய்வது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். வில்லேஜ் மேப்பை கிளிக் பண்ணோம் அப்படின்னா முதல்ல வந்து step one, step two, step three, step four அப்படிங்கிறத நீங்கள் வந்து முழுசாக வந்து படித்து பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணணும். அடுத்து வந்து தாலுக், அதாவது உங்களுடைய வட்டம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வில்லேஜ், அதாவது நீங்கள் எந்த கிராமம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப் டூவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா preview the select the map. உங்களுடைய மேப்பை வந்து நீங்கள் ப்ரிவியூ முன்னாடியே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்க முடியும். அடுத்து make the payment towards the cost of map, அதாவது எவ்வளோ பேமெண்ட் வந்து பே பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும். அடுத்து download பண்ணிக்கலாம். இதுதான் வந்து உங்களுக்கு முதல்ல வந்து நாலு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன் பை ஒன்னாக நம்மளுடைய தகவல்களை எப்படி நம்ம என்டர் செய்வது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு செலக்ட் the district அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் நிறைய விதமான டிஸ்ட்ரிக்ட் நேம் இருக்கும். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் நேம்லாம் இருக்கும். இதில் உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணணும். அடுத்து தாலுக், தாலுக்குனா ஒன்றும் இல்லை, வட்டம்னு சொல்லுவாங்க. இதில் உங்களுடைய வட்டம் எதுவாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வில்லேஜ், வில்லேஜ் மேப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கிராமம், அதாவது உங்களுடைய தாலுக்காவில் இருக்கிற கிராமம் எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். இதில் உங்களுடைய கிராமம் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய கிராமத்தை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாட்டமில் இந்த இடத்துல சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ப்ளூ கலரில். அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்போ நம்ம வந்து அதை கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இங்கே உங்களுடைய தகவல் வந்து இருக்கும். அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரைட்டில் ஒரு டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருங்க. அடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பையர் டீட்டெயில், அதாவது யார் வந்து நீங்கள் download பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய தகவல் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட மெயில் ஐடி இருந்துச்சுன்னா மெயில் ஐடி கொடுங்க. மெயில் ஐடி வந்து கன்ஃபார்ம் வந்து கொடுக்கணும். அடுத்து உங்களுடைய ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அடுத்து ஆக்குபேஷன், அதாவது நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, விவசாயியா, ரியல் எஸ்டேட் புரோக்கரா, இல்லை ஆர்டிஸ்டா, இல்லை அதர்ஸ்னா அதர்ஸ்னு கொடுத்துருங்க. அடுத்து மொபைல் நம்பர், மொபைல் நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கணும், ஏன்னா வெரிஃபை பண்ணுவாங்க. அடுத்து ஜெண்டர், மேலா ஃபீமேலாக வந்து கொடுத்துக்குங்க. அடுத்து உங்களுடைய ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, அடுத்து வந்து சிட்டி, பின்கோடு கரெக்டாக வந்து நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஐடி ப்ரூஃப், உங்கள் கையில் என்ன ஐடி ப்ரூஃப் இருக்கோ அதை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். ஆதாரம் வந்து நான் அடுத்து பாட்டமில் ஐடி நம்பர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
பண்ணிக்கிறேன்.
ஐடி நம்பர்னால் வேறு ஒன்றும் கிடையாது, நீங்கள் என்ன ப்ரூஃபாக கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பரை வந்து என்ட்ரு பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்பஸ்னு கொடுத்துருப்பாங்க. பர்பஸ்னால் காரணம், அதாவது இந்த கிராம வரைபடத்தை download செய்வதற்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத தமிழ்லையும் என்ட்ரு பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ் தெரிஞ்சுன்னா இங்கிலீஷில் கூட நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பாட்டமில் கேப்சா வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுடைய தகவலை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக என்ட்ரு பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளுடைய தகவல்களை ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுத்தாச்சு. ஒன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கிறோம். செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் நம்ம கேப்சா வந்து என்ட்ரு பண்ணணும். பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல கேப்சா இருக்கும், நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கிங்க. உங்களுக்கு உண்டான கேப்சா என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்த கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிராம வரைபடத்துக்கு உண்டான அமௌண்ட்டு கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு வந்து இரநூறுபான்னு கொடுத்துருக்காங்க. இதில் ப்ரிவியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய கிராம வரைபடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மேப் வந்து download ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளுடைய மேப் வந்து download ஆகிடுச்சு. உங்களுடைய கிராமத்தோட வரைபடம் வந்து முன்கூட்டியே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அவ்வளோவா வந்து விசிபிளாக இருக்காது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா download ஒரிஜினலாக download பண்ணும்போது தான் உங்களுக்கு தேவையான தகவல் வந்து கரெக்டாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வந்து இந்த மேப்பை ப்ரிவியூ பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ப்ரீவியஸ் ஆப்ஷனுக்கு போயிருங்க. இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எப்போல்லாம் வந்து சர்வே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. இனிஷியல் சர்வே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து யூடிஆர் ஸ்கீம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ரீசர்வே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இப்படி நாலு டைம் வந்து சர்வே பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதெல்லாம் ஒன்ஸ் பார்த்ததுக்கப்புறம் பேமெண்ட் மோடுக்கு போயிடுவோம். பே அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுக்கு பேங்க் ஆப்ஷன் எல்லாமே காமிச்சிருப்பாங்க. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாலெட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிஐ, அதாவது உங்களுடைய யூபிஐ ஐடியை வந்து நீங்கள் என்டர் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பேங்க் டீட்டெயில்.